மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை அரசரடி மைதானத்தில் ஜெமினி சர்க்கஸ் நிகழ்ச்சியை மதுரை மாநகராட்சி மேயர் இந்திராணி பொன்வசந்த் துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் துணை மேயர் நாகராஜன் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். உடன் கவுன்சிலர் பாண்டிச்செல்வி, மகாலட்சுமி, அழகு சுந்தரம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சாகச கலைஞர்களின் சர்க்கஸ் நிகழ்ச்சி நடந்தது. ஜெமினி சர்க்கஸ் குறித்து அதன் இயக்குனர் திவாகர், மேலாளர் டைட்டஸ் வர்கீஸ் ஆகியோர் கூறியதாவது: ஜெமினி சர்க்கஸ் 1951ஆம் ஆண்டு துவக்கப்பட்டது. பழமை வாய்ந்த இந்த சர்க்கஸில் சிங்கம், புலி, கரடி, யானை, குரங்கு உள்ளிட்ட பல்வேறு விலங்குகள் சர்க்கஸில் இடம்பெற்று இருந்தன. இந்நிலையில் விலங்குகள் நலவாரியம் 1999 விலங்குகளை பயன்படுத்த தடை விதித்தது. அன்றைய தினத்திலிருந்து விலங்குகளை சர்க்கஸில் பயன்படுத்துவதில்லை. Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
ஆனா அந்த டைமில் lion, tiger, hippopotamus, gorilla, chimpanzee, wild animals எல்லாம் இருந்து 99ல பீப்புள் ஃபார் அனிமல்ஸ் மேனகா காந்தி அது பேன் பண்ணிருக்கு. அப்புறம் 2014ல வந்து யானை பேன் பண்ணிருக்கு. இப்போ இந்த சர்க்கஸ்ல வந்து ஒரு மிருகம் கிடையாது, நாய் வரை கிடையாது. அதே மாதிரி தான் 18 வயசு கீழே உள்ள குழந்தைகளை பெர்ஃபார்மன்ஸ் முடியாது, கவர்மெண்ட் பேன் பண்ணிருக்கு. ஆனா சர்க்கஸ் வந்து சூப்பரான சர்க்கஸ் ஐட்டம்ஸ். ஆனா அது வந்து இப்போ விளம்பரம் ஒரு 40 வருஷம் முன்னாடி, ஒரு 25 வருஷம் முன்னாடி நான் மாட்டு வண்டியில வந்து 40 கிலோமீட்டர், 35 கிலோமீட்டர் மாட்டு வண்டியில வந்து அந்த காலத்து வந்து சர்க்கஸ்க்கு நல்ல கிரேஸ் தான் இருந்தது. ஆனா இப்ப வந்து மொபைல் வந்திருக்கு, டெலிவிஷன் வந்திருக்கு. அதனால தான் ரொம்ப டெல் மாதிரி தான் நடக்குது. அதனால அரசரடி கிரவுண்டில் நல்லவாய் நடக்கும்னு நினைச்சிருக்கேன். கவர்மெண்ட் நமக்கு எல்லா வகையிலும் பண்ணி தந்திருக்கு. கவர்மெண்ட் லாஸ் ஒன்றும் தர மாட்டேன். கவர்மெண்ட் எப்படி லாஸ் தர முடியுமே? கவர்மெண்ட் டாக்ஸ் மாஃபி ஆளுக்கு தந்திருக்கு. எல்லாம் வேற பிரச்சனை இல்லை.
இப்ப கவர்மெண்ட் இடம் வந்து ஃப்ரீ, கவர்மெண்ட் ஃப்ரீ கொடுப்பாங்களே அந்த மாதிரி அது மாதிரி கிடையாது.
இல்ல இல்ல இல்ல, அந்த மாதிரி ஒன்றும் அந்த மாதிரி ஒன்றும் கிடையாது சார்.
கிடையாது.
அந்த மாதிரி.
சரி, சரி. பேர் என்ன பண்ணுவீங்க?
Titus Varghese, manager.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.